ஒரு சிறிய இந்திய ஊரின் இதய பகுதியில் பரபரப்பான சந்தைக்கும் பழைய கோவிலுக்கும் இடையே ஒரு பழமையான இரண்டு மாடி வீடு இருந்தது. அதன் சுவர்கள் மஞ்சள் நிறத்தில் பழமையின் தோற்றத்தையும் முற்றத்தில் ஒரு பெரிய ஆலமரமும் இருந்தது. அந்த வீட்டில் வசித்தவள் பதினாறு வயது சிறுமி மீனாட்சி அல்லது மீனு என்ற இளம்பெண். மீனுவின் அம்மா ஒரு பள்ளி ஆசிரியையாகவும் அப்பா ஒரு சிறிய கடையின் உரிமையாளராகவும் இருந்தனர். ஆனால் மீனுவுக்கு அவர்களிடம் ஒரு விலகல் உணர்வு இருந்தது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அவளுக்கு மிகவும் நெருக்கமான அவளுடைய பாட்டி இறந்துவிட்டார். அந்த இழப்பு மீனுவை தனிமைப்படுத்தியது. பள்ளியில் அவள் அமைதியாக இருந்தாள், நண்பர்கள் குறைவாகவே இருந்தனர். அவளுடைய ஒரே மகிழ்ச்சி பாட்டியின் பழைய பூனையான மின்னியாக இருந்தது. கருப்பு மற்றும் வெள்ளை நிறத்தில் பளபளக்கும் பச்சை கண்களும் அசாதாரண புத்திசாலித்தனமும் கொண்ட பூனை. மின்னி மீனுவின் நிழலாக இருந்தது. இரவில் மீனு படிக்கும்போது மின்னி அவளுடைய மேசை மீது ஏறி புத்தகத்தின் மேல் வாலை ஆட்டி விளையாடுவாள். சில நேரங்களில் மின்னி மீனுவின் மடியில் படுத்து பாட்டியை நினைத்து அவள் அழும்போது மென்மையாக முரளுவாள். உனக்கு பாட்டியை நினைவிருக்கிறதா மின்னி? என்று மீனு முணுமுணுப்பாள். மின்னியின் கண்கள் அப்போது ஒரு ரகசியத்தை மறைப்பது போல் தோன்றும். ஒருநாள் மீனு மின்னியை கவனித்தபோது அவள் வீட்டின் மாடியில் உள்ள பழைய அறைக்கு, பாட்டியின் அறைக்கு மீண்டும் மீண்டும் செல்வதை பார்த்தாள். அந்த அறை பாட்டி இறந்த பிறகு யாரும் பயன்படுத்தாத தூசி படிந்து கிடந்தது. மின்னி அறையில் உள்ள ஒரு பழைய மர அலமாரிக்கு அருகில் அமர்ந்து தரையில் மெதுவாக பாதத்தால் தட்டி ஏதோ தேடுவது போல் இருந்தது. மீனுவுக்கு ஆர்வம் தோன்றியது. என்ன மின்னி? என்று கேட்டாள். மின்னி முரண்டு அலமாரியின் அடிப்பகுதியை பார்த்தது. மீனு அலமாரியை திறந்தாள். ஆனால் அதில் பழைய துணிகளும் சில புத்தகங்களும் மட்டுமே இருந்தன. ஆனால் மின்னி மீண்டும் முரண்டு தரையில் பாதத்தால் தட்டியது. மீனு தரையை தொட்டபோது ஒரு மரப்பலகை அசைவது போல் தோன்றியது. அவள் கவனமாக பலகையை உயர்த்தினாள். அதன் கீழே ஒரு சிறிய இரும்பு பெட்டியை கண்டாள். பெட்டிக்கு பழமையான துருப்பிடித்த பூட்டு இருந்தது. மீனுவின் இதயம் வேகமாக துடித்தது. இது பாட்டி மறைத்து வைத்ததா? மின்னி அவளுடைய காலில் தலையை உரசி ஊக்கம் அளிப்பது போல் இருந்தது. மீனு பெட்டியை எடுத்து அப்பாவின் பழைய கருவிகளை பயன்படுத்தி பூட்டை திறந்தாள். உள்ளே ஒரு கருப்பு டைரியும் சில பழைய கடிதங்களும் ஒரு சிறிய வெள்ளி லாக்கெட்டும் இருந்தன. லாக்கெட்டில் ஒரு சிறிய புகைப்படம் இருந்தது. பாட்டியின் இளமை கால படம் ஒரு அந்நிய ஆணுடன். மீனுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பாட்டி இந்த ஆணை பற்றி ஒருபோதும் சொல்லவில்லை. அவள் டைரியை திறந்தாள். பாட்டியின் கையெழுத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்ட கதைகள் இருந்தன.
பாட்டி இளமையில் ஒரு ஓவியராக இருந்தார். ஆனால் அவரது குடும்பம் அவரை திருமணம் செய்ய வற்புறுத்தியது. அவர் காதலித்த ஆண் புகைப்படத்தில் இருந்தவர் ஒரு பயணிக்கும் கலைஞராக இருந்தார். ஆனால் அவர்களால் ஒன்றாக வாழ முடியவில்லை. பாட்டி எழுதியிருந்தார், நான் என் கனவுகளை துறந்தேன், ஆனால் என் இதயம் எப்போதும் ஓவியங்களில் வாழ்கிறது. கடிதங்களில் பாட்டி தனது நண்பருக்கு எழுதியிருந்தார், தனது ரகசிய ஓவியம், மதிப்புமிக்க ஒரு கலைப்படைப்பு, வீட்டுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதைப் பற்றி. மீனுவின் இதயம் துடித்தது. இதைத்தான் மின்னி கண்டுபிடிக்க முயன்றதா? டைரியில் ஒரு குறிப்பு இருந்தது. ஆலமரத்தின் நிழலில் என் இதயம் ஓய்வெடுக்கிறது. மீனு முற்றத்திற்கு ஓடினாள். மின்னி அவளை பின்தொடர்ந்தது. ஆலமரத்தின் வேரை ஆராய்ந்தபோது மண்ணுக்கு அடியில் மற்றொரு பெட்டியை கண்டாள். அதில் ஒரு துணியில் சுற்றப்பட்ட அழகிய ஓவியம் இருந்தது. வண்ணங்கள் நிறைந்த பாட்டியின் இளமையின் பிரதிபலிப்பு அவர் காதலித்த ஆணின் கலையுடன் இணைந்தது. மீனுவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பின. பாட்டி தனது கனவுகளை மறைத்து வைத்திருந்தார். ஆனால் மின்னி மூலம் அந்த உண்மையை மீனுவுக்கு கடத்தினார். மீனு ஓவியத்தையும் டைரியையும் அப்பா அம்மாவுக்கு காட்டினாள். அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பாட்டியின் கலை வாழ்க்கை பற்றி அவர்களுக்கு தெரியாது. உன் பாட்டி எப்போதும் சொல்வார், உன் இதயத்தை பின்பற்ற வேண்டும் என்று என்று அம்மா கண்ணீருடன் கூறினார். அவர்கள் அந்த ஓவியத்தை உள்ளூர் கலை காட்சியகத்தில் காட்சிப்படுத்தினர். அது பெரும் பாராட்டை பெற்றது. ஓவிய விற்பனையில் கிடைத்த பணத்தை மீனு ஒரு கலை உதவித்தொகைக்கு பயன்படுத்தினாள். ஏனெனில் அவளுக்கும் ஓவியம் மீது ஆர்வம் இருந்தது. ஆனால் பாட்டியைப் போல அதை மறைத்து வைத்திருந்தாள். மின்னி அந்த கண்டுபிடிப்புக்குப் பிறகு மிகவும் மகிழ்ச்சியாக தோன்றியது. மீனு இரவில் மின்னியை மடியில் வைத்து, நீ என் பாட்டியின் தூதுவளி இல்லையா என்று கூறுவாள். மின்னி முரளி அவளுடைய பச்சை கண்கள் பளபளத்தன. மீனுவின் வாழ்க்கை மாறியது. பள்ளியில் அவள் மிகவும் தன்னம்பிக்கை உள்ளவளாக மாறினாள். அப்பா அம்மாவுடன் நெருக்கமானாள். தனது கலை மூலம் பாட்டியின் கனவுகளை நிறைவேற்றினாள். மின்னி எப்போதும் அவள் அருகில் ஆலமரத்தின் நிழலில் ஒரு ரகசியத்தை பாதுகாத்து மீனுவின் இதயத்தின் தாளத்தை பகிர்ந்து கொண்டது.